ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லோக்சபா எலெக்ஷன் கொஞ்ச நாளில் நடக்க இருக்கு. இந்த நிலையில் இந்தியாவோட அரசியலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இது நிறைய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட வங்கி கணக்கை முடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்தியாவில் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு, பெரிய சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த நிலையிலையும் மக்களோட அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும்னு நாங்கள் நம்புகிறோம்னு ஐநாவோட பொதுச் செயலாளர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இவர் இப்படி கருத்து தெரிவித்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது. டெல்லியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மதுபான விற்பனையை அரசு தான் நடத்திட்டு வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் டெல்லி அரசு புதுசாக ஒரு மதுபான கொள்கையை கொண்டுட்டு வராங்க. இந்த மதுபான கொள்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெல்லியில் உள்ள நாலு கார்பரேஷன்களுக்கு மட்டும் இந்த மதுபான விற்பனை சம்பந்தமான அனுமதி கொடுக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா டெல்லியில் நடக்கக்கூடிய மதுபான விற்பனையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த நாலு கார்பரேஷனில் மட்டும்தான் நடக்குது. இது சம்பந்தமாக டெல்லியை முப்பத்தி ரெண்டு ரீஜனாக பிரித்து அதில் எட்நூற்றி முப்பத்தொம்போது கடைங்களுக்கு மட்டும் லிக்கர் சேல்ஸ் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிரச்சனையில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வழக்கு பதிவாயிருக்கு. இதனால் இந்த வழக்கு இடிக்கு போகுது. இப்போது அமலாக்கத்துறை இந்த வழக்கை கையில் எடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அவங்க ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகலை. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டெல்லியோட ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தில் டெல்லி ஹைகோர்ட் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைவிட்டுருச்சு. இதனால் அமலாக்கத்துறை இன்னொரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டை சோதனை நடத்திட்டு இருக்கும் பொழுதே அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துது. சோதனைக்காக போன அமலாக்கத்துறை ஒரு சிட்டிங் சிஎம் அதிரடியாக அரெஸ்ட் பண்ண விஷயம் பெரிய விவகாரத்தை ஏற்படுத்துது. இந்த விஷயம் இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவுலையும் பேசப்படுது. அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணதை பற்றி அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட செய்தி அமெரிக்க அரசு கவனிச்சுட்டு தான் இருக்கு. சிறையில் இருக்கக்கூடிய டெல்லி முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவருக்கு நியாயமான மற்றும் வெளிப்படையான மற்றும் சரியான நேரத்தில் சட்ட செயல்முறையை உறுதி செய்யணும்னு சொல்லி இந்திய அரசை நாங்கள் புஷ் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இதே விஷயத்தில் ஜெர்மன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதித்துறையோட சுதந்திரம் மற்றும் அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் இது எல்லாமே அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் பயன்படுத்தப்படும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குற்றம் சாட்டப்பட்ட எல்லா இந்திய குடிமகன்கள் போலவே அரவிந்த் கெஜ்ரிவாலும் ட்ரீட் பண்ணப்படணும். அரவிந்த் கெஜ்ரிவாலும் பாரபட்சம் இல்லாத ஒரு விசாரணைக்கு தகுதியானவர்னு சொல்லி ஜெர்மன் சொல்லியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது குறித்து நிறைய நாடுகள் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாலும் ஐநாவும் இப்போ அவங்களோட கருத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவில் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகனும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு ஐநாவோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்டோனி குட்ரஸ் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அண்டோனி குட்ரஸ் தெரிவித்த இந்த கருத்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு மட்டும் பொருந்தாது, காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை முடக்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு இருநூறு கோடி ரூபாய் வரி பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட வங்கி கணக்கை வருமான வரித்துறையை முடக்கம் பண்ணி வச்சிருக்காங்க.
முதல்ல இரநூறு கோடி ரூபாய் வரி பாக்கின்னு சொன்ன வருமான வரித்துறை இப்போது ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு காங்கிரஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஐநா சொன்ன இந்த விஷயங்கள், அதாவது பொதுமக்களோட அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படணும்னு சொன்ன விஷயம் காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை முடக்கம் பண்ணாங்க இல்லையா, அதுக்கும் பொருந்தும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அரவிந்த் கெஜ்ரிவாலை இடி டிபார்ட்மெண்ட் அவங்களோட கஸ்டடியில் வச்சு விசாரிக்கிறதுக்கு ஏழு நாள் அனுமதி கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த நாள் போதலைன்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு நாள் கேட்டிருக்காங்க. அதனால ஏப்ரல் ஒன்றாம் தேதி காலையில் பதினொன்றரை மணிக்கு கோர்ட்டில் அவரை ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் அவரோட ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புதுசாக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஓப்பன் பண்ணி இந்த நம்பருக்கு நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு யார் யார் மெசேஜ் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ, அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ, அது எல்லாமே இந்த நம்பருக்கு, இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு வாட்ஸ்அப் நம்பரையும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க.